أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், நபி தோழர்கள் மீதும், நம் முஸ்லிம்கள் அனைவர்கள் மீதும், இங்கே குழுமிருக்கக்கூடிய அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக என்று என்னுடைய உரை ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மிக பெரும் கிருபையினால் இறைவனை நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை ஆக்கியிருக்கிறார். முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் இந்த உலகத்தில் எத்தனையோ ஆசாபாசங்களுக்கு உட்பட்டவர்களாக, அந்த ஆசைகளை விரும்பக்கூடியவர்களாகவும் நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே போல முஸ்லிம்களாக இறைவனை ஏற்றிருக்கக்கூடிய நான் உண்மையிலே நான் ஒரு இறையச்சவாதியா என்ற ஒரு கேள்வி நாம் அனுதினமும் கேட்பதற்கு சிந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நான் ஒரு முஸ்லிம் என்பது இறைவனை ஏற்றிருக்கிறேன், இறைவனுடைய தூதரை ஏற்றிருக்கிறேன், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் பார்ப்பதிலோ கேட்பதிலோ எத்தி வைப்பதிலோ நான் முஸ்லிம். உண்மையிலே என்னை சுழண்டு கொண்டிருக்கிற, என்னை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு செயற்பாட்டிலும் அது மகிழ்ச்சியானதாக இருக்கலாம் அல்லது துக்கமானதாக இருக்கலாம், என்னுடைய பொருளாதார நடவடிக்கையாக இருக்கலாம், என்னுடைய குடும்பமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நான் உண்மையிலே ஒரு இறை அச்ச உள்ளவனாக இருக்கிறேனா என்று சிந்தித்திருக்கிறோமா? நான் இறையச்சம் உள்ளவனாக இருக்கிற பொழுது நான் தொழுதால் மட்டும் ஒரு உண்மையான ஒரு இறையச்சவாதியாக ஆகிவிட முடியும் என்று சொன்னால் கிடையாது. ஆனால் ஒவ்வொரு முஸ்லிம்களும், ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய இலக்கு என்ன? இந்த உலகத்தில் எப்படி மகிழ்ச்சியானதாக வாழுகிறோமோ நாளை மறுமையில் நான் அந்த சுவனத்தை அடைந்து விட வேண்டும் என்ற இலக்கிலே ஒவ்வொருத்தரும் பயணிக்கிறோம். தொழுகிறோம், நோன்பு நோக்கிறோம், தான தர்மங்களை செய்கிறோம், இன்னும் பிற நற்காரியங்களை செய்கிறோம். ஏன் என்று சொன்னால் மறுமையிலே சுவனத்தை அடைய வேண்டும். இப்படி சிந்திக்கிற ஒவ்வொரு முஸ்லிம்களும் என்னை சுற்றி சுழண்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு செயற்பாட்டிலும் ஒவ்வொரு இன்ப துன்பங்களிலும் அந்த நொடிப்பொழுதில் இறைவனை மறந்தவனாக, இறைவன் மீது பயமற்றவனாக என்னுடைய வாழ்க்கை பயணிக்கிறதா என்று ஒவ்வொருத்தரும் சிந்தித்திருக்கிறோமா என்று நாம் கேள்வி கேட்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லுகிறார்கள், நான் ஒரு இறை விசுவாசியாக இறையச்சவாதியாக இருந்தால் என்னை இறைவன் எப்படி பார்க்கிறான், எனக்கு இறைவன் என்ன தருவதற்கு காத்துக் கொண்டிருக்கிறான் என்பதை நமக்கு தெளிவாக சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையிலே சொல்லுகிறான், இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்துகாக்கும். அதாவது அல்லாஹ்விடம் கண்ணியத்துக்குரியவர் யார் என்று சொன்னால், அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களிலே யார் இறையச்சம் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் தான். உங்களிடத்திலே என்னிடத்திலே யார் கண்ணியமிக்கவர் என்று சொன்னால், நான் கட்டளையிட்டிருக்கிற கட்டளையை அவர்கள் பயத்தோடு நிறைவேற்றுவார்கள். தான் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை பயத்தோடு அவர்கள் அதை நிறைவேற்றுவார்கள். தன்னோடு இருக்கிற குடும்பத்தை பயபக்தியோடு அதை அழகான முறையிலே வடிவமைப்பார்கள். என்னை நாடி வருகிற பொழுது ஒரு மனிதனுக்கு அழகான முறையிலே என்னை முன்னிறுத்தி அவர் அவருக்கான தர்மத்தை கொடுப்பார். இறைவனுக்கு அஞ்சக்கூடிய உண்மையான ஒரு முஃமின் தான் என்னை, அதாவது என்னிடம் பார்வையிலே கண்ணியத்துக்குரியவர் என்று இறைவன் சொல்லுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. மன் அக்ரமுன் நாஸ், மக்களிலே மிகவும் கண்ணியத்துக்குரியவர் யார் என்று கேட்கப்படுகிற பொழுது, கால அத்காஹும், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், மனிதர்களிலே யார் இறைவனை அஞ்சுகிறார்களோ அவர்கள் என்றார்கள். இறைவனை ஏற்றிருக்கிறோம், இறைவன் ஒருவன் தான், அந்த ஏகத்துவ நாமத்தை அந்த கொள்கையை சுமந்திருக்கிறோம். கஷ்டம் வருகிற பொழுதோ மகிழ்ச்சி வருகிற பொழுதோ கொள்கையை விட்டுவிடக் கூடாது, இஸ்லாத்தை விட்டு விலகிவிடக் கூடாது என்றெல்லாம் அறிந்திருக்கிற முஸ்லிம்கள் தான் கேள்வி கேட்க வேண்டும், நான் ஒரு இறையச்சவாதியா? ஒவ்வொரு காலங்களும் பதில் சொல்லும். இந்த ஒரு அனர்த்தம் என்னையும் உங்களையும் சீண்டி சென்றிருக்கிறது. நான் சிந்திக்க வேண்டும், உண்மையில் நான் ஒரு இறையச்சவாதியாக இருந்தால் என்னுடைய செயற்பாடுகள், என்னுடைய பழக்க வழக்கங்கள், என்னுடைய குடும்ப வழக்கங்கள், என்னுடைய கடமைகள், நான் பிறருக்கு செய்யக்கூடிய கடமைகள் எதெல்லாம் இறைவன் எனக்கு அமானிதமாக தந்திருக்கிறானோ அதையெல்லாம் இறைவயத்தோடு நிறைவேற்றியிருக்கிறேனா என்று சிந்திப்பதற்கான ஒரு சேம்பலை இறைவன் காட்டியிருக்கிறான். அன்பான தோழர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருவருளை சொல்லுகிறான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிக்கும் வ ஜன்னா, உங்கள் இறைவனிடமிருந்து கிடைக்கக்கூடிய மன்னிப்பிற்கும் சுவனத்திற்கும் வாருங்கள், விரையுங்கள் என்று இறைவன் சொல்லிவிட்டு, அர்துஹா சமாவாத்து வல்லரில், அது எப்படிப்பட்டது தெரியுமா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், பூமியினுடைய இந்த வானத்தினுடைய பரப்பளவு கொண்ட சுவர்க்கத்தின் பக்கம் விரைந்து வாருங்கள் என்கிறார். யார் இறை விசுவாசிகளாக இறையச்சவாதிகளாக தங்களை இந்த உலகத்திலே ஈடுபடுத்தி நாளை மறுமைக்காக தியாகம் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த முஸ்லிம்களை அழைப்பு விடுக்கிறான் இறைவன். இந்த வானம் எவ்வளவு பெரியதோ, இந்த பூமி எவ்வளவு பெரியதோ, அதை விட பரப்பளவு கொண்ட சுவனத்தின் பக்கம் வாருங்கள் என்று இறைவன் அன்போடு அழைக்கிறான். இந்த வசனங்களை படித்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்தினுடைய எல்லையோடு முடித்து விட்டிருக்கிற வாழ்க்கையாக பயணித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு முஸ்லிம்களும் சிந்திக்க வேண்டும், என்னுடைய வாழ்க்கை இந்த உலக பரப்போடு முடிந்துவிட வேண்டுமா அல்லது இறைவன் அழைக்கிற அந்த சுவனத்தின் பக்கம் முடிந்துவிட வேண்டுமா என்று சிந்திக்க வேண்டும். அன்பான தோழர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படி இறை விசுவாசம் இறையச்சம் கொண்ட ஒவ்வொரு முஸ்லிம்கள் அவர்களிடத்திலே இறைவன் எதிர்பார்ப்பது என்ன? உண்மையான இறை விசுவாசி இறையச்சவாதி என்று சொன்னால் அவர்களிடத்திலே இன்னென்ன பண்புகள் இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராய் வல்லர்ரா, அவர்கள் செழிப்பிலும் வறுமையிலும் அவர்கள் நல்வழியிலே செலவு செய்வார்கள் என்று முதலாவது பண்பை இறைவன் அறிமுகப்படுத்துகிறார். இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதர்களும் எப்படி வாழ வேண்டும், இந்த மனிதருக்கு இவ்வளவுதான் கொடுக்க வேண்டும், இந்த மனிதரை இப்படிதான் மகிழ்ச்சியாக வாழச் செய்ய வேண்டும் என்று இறைவன் தீர்மானித்து வாழச் செய்ய வைத்துக் கொண்டிருக்கிற நேரம் இறைவன் சொல்லுகிறான், உண்மையான இறையச்சவாதி இறை விசுவாசி அவருடைய பண்பு என்று சொன்னால் இப்படிதான் இருக்கணும். என்னுடைய வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் வரும். வருகிற பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், யார் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் செழிப்பாக மகிழ்ச்சியாக செல்வத்திலே அதிகமாக இருக்கிற பொழுது அவர்கள் நல்வழியிலே உதவி செய்வார்கள். செழிப்பற்றவர்களாக வருமானம் குறைந்தவர்களாக இருக்கிற கூடியவர்கள் கூட அவர்கள் நல்வழியிலே செலவு செய்வார்கள். நாம் பார்த்தோமா இல்லையா? இலங்கையை வெள்ளம் மூழ்கியது, எத்தனையோ உயிர்களை காவு கொண்டது, எத்தனையோ தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள், உடைமைகள் எல்லாம் இல்லை என்று தலையிலே கை வைத்துக் கொண்டிருக்கிற நேரம் அதை விட உயிர்களே சென்று விட்டது என்று ஒரு பக்கம், இப்படி இருக்கிற நேரம், அந்த நேரம் உணர வேண்டும். அந்த நேரம் எத்தனை மக்கள் தன்னால் இயன்ற உதவிகளை கொடுத்து உதவினார்கள், நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். என்ன பொருளாதாரம்! இன்று இறைவன் தருகிற பொருளாதாரத்தை நாளை தினம் எடுத்துவிட முடியும். நாமெல்லாம் பார்த்தோம், வெள்ளத்தால் மூழ்கிய உரிமையாளர் இல்லை, ஆனால் அவருடைய பணம் தெருவிலே கிடந்தது. அதை எடுப்பதற்கு ஆள் இல்லை, எடுப்பதற்கு மனம் இல்லை. அன்றாடம் உழைத்திருக்கக்கூடிய, அன்றாடம் ஹதியா இருக்கக்கூடிய பெண்கள் கூட அவர்களால் என்ற உதவிகளை செய்கிறார்கள். சிறுவர்கள் தங்களுடைய சந்தோஷத்திற்காக ஒவ்வொரு நேரமும் சேமித்து சேமிப்புகளை கொண்டு கொடுக்கிறார்கள். இந்த தருணம் ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய உள்ளத்திலும் ஒவ்வொரு மனிதர்களுடைய உள்ளத்திலும் இறையச்சத்தை அதிகப்படுத்திய ஒரு தருணம். இந்த ஒரு தருணம் நான் மரணிக்கு வரைக்கும் இருக்குமா என்று ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டும். இன்றைய தினம் வந்த வெள்ளம், இன்றைய தினம் வந்த இந்த பேரழிவு, சில இடங்களில் பேசுகிறார்கள், என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு அதிகமாக வந்ததே கிடையாது, நான் இருக்கிற பகுதி, இந்த பகுதியில் வெள்ளத்தை கண்டதே கிடையாது, இவ்வளவு அதிகமாக வந்ததே கிடையாது. ஆனால் இறைவன் நடத்துவான். நான் தான், நான் மட்டும்தான் என்று எந்த முஸ்லிம்கள், எந்த மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் தர்மம் செய்யாத மக்களாக இருக்கிறார்களோ, அல்லாஹ்வை பயப்படாத மக்களாக இருக்கிறார்களோ, அவர்கள் சிந்திக்க வேண்டும், அல்லாஹ் ஒரு நாள் நம்மை அழிப்பான், நம்முடைய செல்வங்களை அழிப்பான். எனவே இறையச்சவாதிகளாக இருக்கக்கூடிய இந்த பண்பு என்னுடைய உள்ளத்தில் வர வேண்டும் என்பதை நாம் ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டும். ஒருமுறை அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஒரு தோழர் வருகிறார், அன்சாரி தோழர் வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே உணவு கேட்கிறார். கேட்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், தோழர்களை அனுப்புகிறார்கள், தன்னுடைய வீட்டில் ஏதும் உணவு இருக்கிறதா என்று பார்த்து விட்டு வருகிறவர்கள் இல்லை என்று வருகிறார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய தோழரிடத்தில் கேட்கிறார்கள், இன்ன மனிதருக்கு யார் உணவளிக்க தயார் என்று கேட்கிற பொழுது ஒரு நபி தோழர் வருகிறார். யார சொல்லலா, நான் உணவளிக்கிறேன், நான் கொடுக்கிறேன். தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து செல்கிறார். அழைத்து செல்லுகிற பொழுது தன்னுடைய மனைவியிடத்திலே கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரு விருந்தாளி அழைத்து வந்திருக்கிறேன், அவரை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறார். நம்முடைய வீட்டில் என்ன உணவு இருக்கிறது என்று கேட்கப்படுகிற பொழுது அவருடைய மனைவி சொல்லுகிறார், நம்முடைய பிள்ளைகளுக்கு வைக்கப்பட்ட உணவுதான் இருக்கிறது, வேறு எதுவுமே கிடையாது. இவர் சொல்லுகிறார், அந்த உணவை எடுத்து வையுங்கள், எடுத்து வைத்ததோடு நம்முடைய பிள்ளைகளை தூங்கச் செய்ய வைத்து விடுங்கள். அதே நேரம் உணவை எடுத்ததன் பிறகு விளக்கை ஏற்றிவிட்டு அணைப்பதை போல பாசாங்கு செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். அப்படியே தன்னுடைய மனைவி அதை நிறைவேற்றுகிறார்கள். விளக்கு அணைக்கப்படுகிறது, பிள்ளைகளும் உறங்கிவிட்டது. அங்கே உணவை பரிமாறுகிறார்கள். வந்த விருந்தாளி உணவை உண்ணுகிறார், இவர்களும் உண்ணுவதை போல நடிக்கிறார்கள். அந்த இரவு எப்படி செய்திகளிலே வருகிறது, அவர்கள் வயிறு ஒட்டியவர்களாக உறங்குகிறார்கள். அந்த அன்சாரி தோழர் அல்லாஹ்வுடைய தூதரத்தில் அடுத்த நாள் செல்கிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், நீங்களும் உங்களுடைய மனைவியும் நேற்று இரவு செய்த அந்த காரியத்தை நினைத்து இறைவன் சிரிக்கிறான், வியப்படைகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை வசனத்தை ஓதி காண்பிக்கிறார்கள். அல்லாஹ் இறக்குகிறான், தமக்கே தேவை இருந்தும் கூட தம்மை விட பிறருக்கே அவர்கள் முன்னுரிமை வழங்குகிறார்கள். உண்மையிலே அவருடைய உள்ளத்திலே கருமித்தனம் இல்லை என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அவர்கள் தான் வெற்றியாளர்கள். இந்த செய்தியை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், எத்தனையோ முறை கேள்விப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. என்னுடைய குடும்ப வாழ்க்கையில், என்னுடைய வாழ்க்கையில் என்னை நாடி வருகிற பொழுது, ஒருவர் உணவுக்காக, பணத்துக்காக, கஷ்டத்தின் நிமித்தம் வருகிற பொழுது நான் எப்படி நடந்து கொண்டேன், என்னுடைய மனைவிக்கு நான் எப்படி எத்தி வைத்தேன், என்னுடைய மனைவி அதை எப்படி எடுத்துக்கொண்டாள். அப்படி யாரும் வந்தா வீட்டு பக்கமே கூட்டி போக மாட்டோம். ஏன்னா நம்மளோட மனைவிட நிலை நமக்கு தெரியுமா இல்லையா? அப்படி கூட்டி போகாம அப்படி டைவர்ட் பண்ணி ஹோட்டல்ல வாங்கி கொடுத்து அப்படியே அனுப்பி விட்டுருவோம். வீட்டை தேடி வந்திருப்பாரு, ஒரு உறவுக்காரர் இருப்பாரு. அந்த அளவிற்கு இன்று நிலை மாறிக்கொண்டிருக்கிறது. அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதிர்பார்க்கிற அந்த பண்பு நம்முடைய உள்ளத்திலே நாம் வளர்க்கக்கூடியவர்களாக ஒவ்வொருத்தரும் மாற வேண்டும். அன்பான தோழர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடுத்த ஒரு பண்பாக சொல்லுகிறார், வல் காலிமீன் அல் கைல், அவர்கள் கோபத்தை மென்று விழுங்குவார்கள். இன்று எழக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் உளவியலாளர்கள் சொல்லுகிறார்கள், இன்று கோபம் என்பது ஒருத்தருடைய உடலை பாதிக்கும், உள்ளத்தை பாதிக்கும், அவனையே இல்லாமலாக்கிவிடும். இந்த கோபத்தினால் ஏற்பட்ட விளைவுகளை நாம் அனுபவித்திருக்கிறோம், நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம், செய்திகள் வழியாக படிக்கிறோம்.
இந்த கோபத்தை என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் ஏராளம். அதுல வேற என்னெல்லாம் நான்லாம் கோபப்பட்டா தெரியுமா என்று பெருமையாக சொல்லக்கூடியவர்களும் இன்று வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யார் மக்களை தனது பலத்தால் அதிகம் அடித்து வீழ்த்துபவன் வீரன் அல்ல, கோபம் வருகிற பொழுது அதை கட்டுப்படுத்தக்கூடியவதான் உண்மையான வீரன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்களே. இந்த கோபத்தினால் எத்தனை விளைவுகள், தன்னையும் அழித்து தன்னோடு இருக்கிற உறவுகளையும் அழித்து, இன்று கணவன் மனைவிக்கிடையிலே அவர்களுக்கிடையிலே நான் தான் இந்த ஒரு கர்வம், என்னை விட்டா நான் என்ற, நான் மட்டும்தான் என்ற அந்த எண்ணம் யாருடைய உள்ளத்தில் வருகிறதோ அவர்கள் பிறரை அடக்க முனைவார்கள். ஆனால் அங்கே குடும்பம் பிரிந்துவிடும், உறவுகள் பிரிந்துவிடும். அன்பான தோழர்களே, இந்த கோபத்தின் விளைவால், இந்த கோபம் என்ற இந்த பண்பு இருக்கிற பொழுது அதை கட்டுப்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஒருமுறை அல்லாஹ்வுடைய, அதாவது உமர் அலி அவர்கள் சபையிலே அமர்ந்து கொண்டிருக்கிற நேரம், அவரோடு ஆலோசகராக இருக்கக்கூடிய ஹூர் பின் கைஸ்ரலி அவர்கள் இருக்கிறார்கள். அவருடைய உறவுக்காரர் வருகிறார், வந்து சொல்லுகிறார், கைசே, உமர் அலி அவர்களிடத்திலே நான் பேச வேண்டும், அனுமதியை பெற்றுத்தார்கள் என்று கேட்கிற பொழுது அனுமதி பெற்றுக் கொடுக்கப்படுகிறது. வருகிறார், வந்துவிட்டு உமர் அலி அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், ஹத்தாபின் புதல்வரே, அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு சொல்லுகிறோம், நீங்கள் எங்களுக்கு தருவதிலே குறைத்து விடுகிறீர்கள், எதுவுமே அதிகமாக வழங்குவதில்லை. சொல்லிவிட்டு மேலும் சொல்லுகிறார், எங்களிடையே நீங்கள் நீதியாக தீர்ப்பளிக்கவில்லை என்று சொன்னதோடு உமர் அலி அவர்களுக்கு அப்படியே கோபம் வருகிறது. அவருக்கு அடிப்பதற்கு முனைகிறார்கள். உமர் அலி அவர்கள் அவருடைய பண்பு அனைத்தையும் நான் படித்திருக்கிறோம். உமர் அலி அவர்களுக்கு சொன்னதோடு அவர்கள் கோபம் வருகிறது. அந்த நேரத்திலே கைஸ்ர் அலி அவர்கள் அவர்களுக்கு ஒரு திருமறை வசனத்தை ஞாபகப்படுத்துகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்னதாக சொல்கிறார்கள், மன்னிக்கு தன்மை, அதாவது மன்னிக்கக்கூடிய தன்மை எடுத்துக் கொள்வீராக, மன்னிக்கக்கூடிய தன்மையை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு நன்மையை ஏவுங்கள், அறிவியினர்களை அலட்சியப்படுத்துங்கள் என்று அவர்கள் எடுத்துரைக்கிற பொழுது, சொல்லுகிற பொழுது அங்கே உமர் அலி அவர்கள் அங்கே அமைதி அடைகிறார்கள். நாமெல்லாம் கோபப்பட்டண்டா என்னத்தை குருவாசனம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்தில் வந்தாலே நாமோட கோபம் அப்படி தீராத அளவுக்கு தான் நம்முடைய கோபம் இருக்கும். அன்பான தோழர்களே, ஒரு கோபம் என்று நினைக்கிறோம், கோபத்தினால் எவ்வளவு விளைவுகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். சாதாரணமாக கணவன் மனைவி உறவு எடுத்துக் கொள்ளுங்கள், பிள்ளைகளுடைய பெற்றோருடைய உறவு எடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு மனைவி ஆலோசனை சொல்லுகிற பொழுது அதை மதிக்காமல் நான் தான் என்ற கர்வத்தினால் அங்கே கோபமற்று அவர்களை உதாசீனப்படுத்துகிற நிலை இருக்குதா இல்லையா?
பிள்ளைகள் செய்கிற சிறிய சிறிய தவறுகளுக்காக பெண்கள் பிள்ளைகளை தூற்றுகிறார்கள், சாபமிடுகிற நிலைக்கு போகிறார்களா இல்லையா? எனவே நாம் சிந்திக்க வேண்டும், உண்மையில் நான் ஒரு இறையச்சவாதியா, உண்மையில் நான் ஒரு இறை விசுவாசியா என்று சிந்திக்க வேண்டும். ஏதோ ஒரு பேரளவில் நான் முஸ்லீமாக இருந்துவிட்டு மரணிப்பதற்கு அல்ல இந்த உலகத்துக்கு வரவில்லை. தொழுகையை மட்டும் தொழுதுவிட்டு செல்வதற்கு வரவில்லை, ஜகாத்தை கொடுத்து விட்டு செல்வதற்கு மட்டும் வரவில்லை. இறைவன் காலாகாலத்திற்கு எனக்கு கொடுக்கிற ஒவ்வொரு சோதனையின் பொழுதும் என்னிலே எழுகிற எத்தனை அதாவது தவறான பண்புகளை எல்லாம் இல்லாமல் செய்கிற ஒரு முஸ்லிம் இந்த உலகத்திலே ஒவ்வொரு முஸ்லீமாக வாழக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அன்பான தோழர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடுத்த ஒரு பண்பாக சொல்லுகிறான், வல் காஃபீன அனின் நாஸ், அவர்கள் மக்களை மன்னிப்பார்கள். யார் தவறு செய்கிறார்களோ மக்களை மன்னிக்கக்கூடிய பெருந்தன்மை கொண்ட மக்களாக இவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறார். நானும் நீங்களும் அந்த பண்பு சுமந்தவர்களாக இருக்கிறோமா என்று நாம் சிந்திக்க வேண்டும். அன்பான தோழர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால், இன்று உறவுகளுக்கு மத்தியில் எத்தனையோ கோபம் தாபங்கள் வருகிறது. வருகிற பொழுது அந்த கோபங்களை எல்லாம் மன்னித்து விடாமல் அதை நீடித்தே கொண்டு செல்லக்கூடிய அளவிற்கு இன்று உறவுகள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் சிந்திக்க வேண்டும், இறைவனை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களா, இறைவனுடைய தூதருடைய முன்மாதிரியை சுமந்த முஸ்லிம்களா என்று நாம் சிந்திக்க வேண்டும். அன்பான தோழர்களே, ஏகத்துவத்தை சொல்லக்கூடிய சகோதரர்களுக்கு மத்தியிலும் இத்தனை மன்னிப்பற்ற தன்மைகள் இருப்பதை கவலைக்குரியதாக இருக்கிறது. இந்த உலகத்தில் சொற்ப காலம் வாழ்வதற்கு வந்திருக்கிறோம். இறைவன் எதிர்பார்க்கிற இந்த பண்பு என்னிடத்திலே ஒரு நாளோ இரண்டு நாளோ குறைந்த நாட்கள் அளவிலோ இந்த என்னுடைய உள்ளத்தில் இந்த பண்பை நான் சுமக்கவில்லை என்று சொன்னால் எந்த அளவுக்கு நான் துரதிருஷ்டசாலியாக இருக்கிறேன். ஒருமுறை எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹுடைய தூதருடைய காலத்தில் நபி தோழர்களுடைய ஒரு சம்பவம், உஹது போர்க்களம் நாம் எல்லாம் அறிந்தது. உஹது மைதானத்திலே அதாவது முஸ்லிம்களுக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்ட ஒரு தருணம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், இந்த மலைக்குன்றில் இருந்து இறங்காதீர்கள் என்கிறார்கள். அங்கே முஸ்லிம்களில் ஒரு கூட்டம் இறங்குகிறார்கள், எதிரிகள் பார்க்கிறார்கள், அங்கே அவர்களை தாக்க முனைகிறார்கள். முனைகிற பொழுது, கவசம் அணிந்து கொண்டிருக்கிற பொழுது யார் எங்கிருந்து வருகிறார்கள், யார் தாக்குகிறார்கள் என்று கூட தெரியாத அளவிற்கான ஒரு நிலை. அந்த நிலையிலே அந்த நேரத்தில் யமான் அலி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த இராணுவ படையிலே ஒருத்தராக இருக்கிறார். அந்த நேரம் மக்கள் துரத்தி கொண்டு வருகிற நேரம் யமான் அலி அவர்கள் அந்த எதிரிகளை துரத்தி கொண்டு ஓடுகிறார்கள். அந்த நேரத்திலே முஸ்லிம்கள் பார்க்கிறார்கள், யாரோ நம்முடைய படையை துரத்தி செல்கிறார்கள், அவரை கொல்ல வேண்டும் என்று யமான் அலி அவர்களை முஸ்லிம்களே துரத்தி செல்கிற பொழுது ஹுதைபா அலி அவர்கள், யமான் அலி அவருடைய மகனார் அவர்கள் சொல்கிறார்கள், அபி அபி, என்னுடைய தந்தை என்று கத்துகிறார்கள். கேட்கவில்லை. முஸ்லீமை முஸ்லீம்கள் துரத்துகிற ஒரு நிலை. அந்த நேரத்தில் துரத்துகிறார்கள், பின்னால் தலை வெட்டப்படுகிறது. அங்கே வருகிறார்கள் ஹுதைபார்கள் அவர்கள் தலை குனிந்தவர்களாக அழுது கொண்டிருக்கிற நேரம் அவர்கள் முன்னால் அந்த நபித்தோழர்கள் வருகிறார்கள். அந்த நேரத்திலே ஹுதைபா ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், யக்ஃபிருல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும், நீங்க யாருமே வேணும்னு செய்யல, நீங்கள் எதிரிகள் என்று நினைத்துதான் என்னுடைய தந்தையை நீங்கள் கொண்டீர்கள், நீங்கள் தெரிந்து செய்யவில்லை, என்னுடைய தோழர்கள் உங்களை இறைவன் மன்னிக்கட்டும், நான் மன்னிக்கிறேன் என்று அவர்கள் மன்னிக்கிறார்கள், பெருந்தன்மையை மேற்கொள்கிறார்கள். மேலும் சொல்லுகிறார்கள், அதாவது ஹுதைபா அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் உங்கள் மீது இரக்கம் காட்டட்டும் என்று சொல்லிவிட்டு அந்த நேரம் இருக்கிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஹுதைபா அவர்களை கட்டி அணைத்துவிட்டு, ஹுதைபாவை மன்னித்து விடுங்கள், தோழர்கள் தெரியாமல் செய்து விட்டார்கள், மன்னித்து விடுங்கள். அந்த நேரத்தில் ஒரு சட்டம் இருந்தது, தெரியாமல் கொலை செய்தால் 100 ஒட்டகங்கள் கொடுக்க வேண்டும் பாதிக்கப்பட்டவருக்கு. அங்கே 100 ஒட்டகங்கள் அறிவிப்பு செய்யப்படுகிறது. ஹுதைபா அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த 100 ஒட்டகைகளையும் என்னுடைய தோழர்களுக்கு கொடுத்து விடுங்கள். இப்படித்தான் அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்ப்பிலே வளர்ந்த நபித்தோழர்கள். தவறுகள் வருகிற பொழுது தவறிழைத்தவன் மனிதன், மன்னிக்க கூடியவன் இறைவன். இதையெல்லாம் அறிந்த நாம் உண்மையான இறை விசுவாசியாக இறையச்சவாதியாக இருப்போம் என்று சொன்னால் தவறிழைத்த மனிதனுக்கு நாம் மன்னிப்பு கொடுப்போம். இறைவன் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். எனவே அன்பான தோழர்களே, இந்த பண்புகளை நாமெல்லாம் படித்திருக்கிறோம். ஆனால் இன்றைய தினம் நான் மீட்டியிருக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில் இந்த பண்புகளை இயன்றளவு கடைபிடிப்போம். கோபங்களை அடக்குவோம், பிறரை மன்னிப்போம். நம்மிடத்தில் எது இருக்கிறதோ, என்னிடத்தில் குறைந்து விட்டதே, எப்படி நான் குறைவாக கொடுப்பது என்று சிந்திக்காமல் என்னிடத்தில் எது இருக்கிறதோ இன்றைய தினம் இறைவன் எனக்கு இதைத்தான் விதித்திருக்கிறான், எனவே இதைத்தான் நான் இறைவனுக்காக நல்வழியில் செலவு செய்வேன் என்று ஒவ்வொருத்தரும் செலவு செய்வோம். நம்முடைய குடும்பங்களில் இருக்கிற பிரச்சனைகளில் கோபத்தை அடக்கிக் கொள்வோம். நம்மோடு யார் தவறு இழைக்கிறார்களோ அந்த மனிதர்களுக்கு மன்னிப்பை கொடுப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பண்புகளை வளர்க்க வேண்டும், வளர்ப்பதற்கும் நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை அனுபவிப்பதற்கும் நாளை மறுமையிலே இறைவன் சொல்லுகிற அந்த பூமியின் பரப்பளவு கொண்ட, அந்த வானத்தின் பரப்பளவு கொண்ட அந்த சுவர்க்கத்தை நானும் நீங்களும் அடைய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ்,
வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா முஹம்மது இப்னு அப்துல்லா அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உண்மையான இறை விசுவாசி, உண்மையான இறையச்சம் கொண்ட மனிதரிடத்திலே ஒரு சில பண்புகளை எதிர்பார்க்கிறான். அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய அடுத்த ஒரு அம்சமாக, வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸகும் ذكருல்லாஹ் ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம் வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ் வலன் யுஸிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், உண்மையான இறை விசுவாசிகள் அவர்கள் வெட்கக்கேடானதை செய்தாலோ, தங்களுக்கு தாங்களே தீங்கிழைத்துக் கொண்டாலோ, அல்லாஹ்வை நினைத்து தங்களுடைய பாவங்களுக்கு அவர்கள் மன்னிப்பு தேடுவார்கள். அல்லாஹ்வை தவிர பாவங்களை மன்னிப்பவன் யார் என்று இறைவன் கேட்கிறார். அப்ப அடுத்த ஒரு பண்பாக நம்மிடத்திலே மிக முக்கியமாக சீர் செய்யக்கூடிய ஒரு பண்பாக இந்த பண்பை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று முஸ்லிம்களோட நிலை தெரியுமா? நாம் முஸ்லிம்களாக இருக்கிறோம். நம்மிடத்திலே பிற முஸ்லீம் ஒருத்தர் நம்மிடத்திலே ஒரு குறையை காண்கிற பொழுது சுட்டி காட்டுகிறார், இந்த தவறு உங்களிடத்தில் இருக்கிறது, இந்த தவறை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்படுகிற பொழுது நாம் என்ன எண்ணுகிறோம்? இதை சொல்றதுக்கு நீ யாரு? உன்னை விட மார்க்க நான் படித்திருக்கிறேன், உனக்கு எனக்கும் ஈடாகுமா? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், என்னோட விஷயம் என்ற எண்ணங்கள் நம்முடைய உள்ளத்தில் வருவதை பார்க்கிறோம். அன்பான தோழர்களை நாம் சிந்திக்க வேண்டும். இப்படிப்பட்ட எண்ணம் தான் என்னுடைய உள்ளத்தில் அப்படியே குடிகொண்டு என்னுடைய நல்லமல்களை எல்லாம் அழித்து ஒரு கட்டத்தில் நான் நற்காரியங்கள் செய்வதற்கே என்னை தூண்டாத அளவிற்கு என்னுடைய உள்ளம் இறுகி போகிற அளவிற்கு என்னுடைய உள்ளம் மாறுவதை பார்க்க வேண்டும். அல்லாஹ் எதிர்பார்க்கிறான், உண்மையான இறை விசுவாசிகள், இறையச்சவாதிகள் அவர்கள் மானக்கேடான காரியங்களிலே அவர்கள் செய்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை கேட்பார்கள். அல்லாஹ்தான் மன்னிப்பதற்கு தகுதியானவன் என்ற அந்த எண்ணத்திலே இறைவனிடத்திலே அவர்கள் வீழ்ந்துவார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறார். என் அன்பான தோழர்களே, நாம் எத்தனையோ தவறுகள் செய்கிறோம். செய்யக்கூடிய தவறுகள் ஒரு கட்டத்தில் நாமே அறியாத அளவிற்கு அந்த தவறுகளை செய்து கொண்டிருப்போம். நாம் செய்வது தவறுதான் என்று தெரியாத அளவிற்கு செய்து கொண்டிருப்போம். பிறர் சுட்டிக்காட்டுகிற பொழுதும் அந்த தவறை மனதார ஏற்றுக்கொண்டு இறைவன் தவறான வழியில் இருந்து என்னை திசை திருப்பி விட்டான் நேர்வழியின் பக்கம் என்று சந்தோஷப்பட்டவர்களாக நாம் இப்படிப்பட்ட பண்புகளை வளர்த்து இந்த உலகத்தில் இறைவனுக்காக, இறைவனுடைய மார்க்கத்திற்காக தங்களுடைய வாழ்க்கைகளை தியாகம் செய்து ஒரு நிமிடமாவது இறைவனுக்கு பிடித்த ஒரு இறையச்சவாதியாக இந்த உலகத்திலே நான் வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உறுதியாக எடுத்து இந்த உலகத்திலே மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நாளை மறுமையிலே நிரந்தரமான சுவனக்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.